வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை பழையபேட்டை அன்னை இந்திரா குடியிருப்பு ஸ்ரீ சக்தி விநாயகர், ஸ்ரீ இருக்கன்குடி மாரியம்மன், ஸ்ரீ குலசை முத்தாரம்மன் கோவில் கும்பாபிஷேக கொடை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. 12/8/2025ஆம் தேதியன்று அதிகாலை 3 மணிக்கு மேல் 10 மணிக்குள் வருஷாபிஷேகம், கணபதி ஹோமம் வளர்த்து கும்பமேற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. மதியம் 12 மணிக்கு மதிய கொடை, 12:30 மணிக்கு மேல் அன்னதானம் நடைபெற்றது. மாலை 6 மணிக்கு கும்மி பாடல், இரவு 12 மணிக்கு சாமக்கொடை, தொடர்ந்து கிடா வெட்டுதல் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை கோவில் விழா கமிட்டியாளர்கள், இளைஞர் அணியினர் செய்திருந்தார்கள்.
ஸ்ரீ சக்தி விநாயகர், ஸ்ரீ இருக்கன்குடி மாரியம்மன், ஸ்ரீ குலசை முத்தாரம்மன் கும்பாபிஷேக கொடை விழாவில் மிகச்சிறப்பாக நம்முடைய அன்னை இந்திரா குடியிருப்பு பழையப்பேட்டை இளைஞர் அணியினர் மற்றும் நமது ஊர் பொதுமக்கள் பெரியவங்களாம் சேர்ந்து மிகச்சிறப்பாக கும்பாபிஷேக கொடை விழா இன்றளவு இன்றைக்கு 12/8/2025 செவ்வாய்க்கிழமை மிகச்சிறப்பாக நிறை செலுத்தி நம்ம அம்மாவுக்கு மிகச்சிறப்பாக தீபாராதனை காண்பித்து 5ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 8 மணிக்கு 7 மணிலேருந்து 9 மணிக்கு கால்நாட்டு விழா நடைபெற்று, அதனைத் தொடர்ந்து 11ஆம் தேதி ஆடி 26ஆம் நாள் திங்கட்கிழமை மாலை 6 மணிக்கு மேல் இரவு 7 மணிக்குள் தீர்த்தக்குடம் எடுத்து வந்து, அதனைத் தொடர்ந்து 12/8/2025 செவ்வாய்க்கிழமை அதிகாலை வளர்த்து கும்பம் ஏற்றி மதிய கொடை 12 மணி அளவில் இப்பொழுது மிகச்சிறப்பாக நடைபெற்று 12:30 மணிக்கு முடிந்திருக்கிறது. 12 மணிக்கு மேல் மிகச்சிறப்பான ஒரு சுவாமியுடைய அருள் பெற்ற ஒரு அன்னதானத்தை நமது ஊர் பொதுமக்களும் விழா கமிட்டியினரும் இளைஞர் அணியினரும் மிக சிறப்பாக செய்துள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து சாமக்கொடையை தொடர்ந்து இரவு கிடாய் வெட்டுதல் நடைபெறும். கோயில் கும்பாபிஷேக கொடை விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நம்முடைய வரிதாரர்கள், சொந்த பந்தங்கள் அனைவரையும் கலந்து கொண்டு இறையருள் பெற்று செல்ல வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு, இதற்காக பாடுபட்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நம்முடைய விழா கமிட்டியர் சார்பாகவும் பெரியோர்கள் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.